சில சமயங்களில் நம்ம யாரையாவது உண்மையாக நேசிக்கும் போது அவங்க மேலே வச்சிருக்க அன்பே ஓவர் டோஸான போதை மாதிரி ஃபீல் ஆகும். ஜென்ரலாக போதைப் பொருட்கள் பயன்படுத்துறவங்களாம் தற்காலிகமான சுகத்துக்கோ இன்பத்துக்கோ பயன்படுத்துவாங்க, அது உடலுக்கும் கெடுதி. ஆனால் இந்த காதல் போதை ஒருத்தவங்களுக்கு ட்ரூவாக வந்துடுச்சுன்னா அவங்க உடம்புக்கு தீங்கு விளைவிக்கிற மாதிரி இருக்கிற மற்ற எந்த போதையுமே தேடி போக மாட்டாங்க. பட் ஆனால் எல்லாருக்குமே அப்படிப்பட்ட ஒரு காதலனோ காதலியோ கிடைக்கிறது இல்லை. இதே மாதிரி தான் இந்த கதையில நம்ம ரெண்டு பேரை தற்காலிகமான போதையை தேடி போக போறாங்களா இல்லை நிரந்தரமான காதல் போதையை வேணும்ட்டு தேடி போக போறாங்களான்ட்டு பார்க்க போறோம். கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி welcome to Aman voice over. நான் உங்கள் அமான். இந்த கதை நைன்டீன் நைன்டி சிக்ஸ்ல ஆரம்பிக்குது. அப்போ ஜேமின்ற ஒரு பையன் காலேஜுக்கு போகாம கட்டடிச்சிட்டு ஒரு எலக்ட்ரானிக் ஷோரூம்ல சேல்ஸ்மேனா ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அவன் சரியான ஜோவியல் டைப், பேசி பேசியே சேல்ஸ் பயங்கரமா பண்ணுவான். அண்ட் இன்ஃபேக்ட் அவன் பிளே பாயும் கூட. ஒரு நாள் அந்த கடை ஓனரோட ஆளு கிறிஸ்டின்ற பொண்ணு உஷார் பண்ணி கடையில இருக்கிற ஸ்டாஃப் ரூம்லேயே மேட்டர் பண்ணுகிறான். அப்போ அந்த பொண்ணு ஆக்சிடென்டலா கடையோட இன்டர்காம் ஆன் பண்ணிடுறாங்க. அவங்க பண்ற சத்தத்தெல்லாம் கேட்கிற இந்த மேனேஜர் ஜேமி போய் அடிச்சு இனிமே உனக்கு இங்க வேலை இல்லடான்ட்டு துரத்தி விட்டுறாரு. வேலை போயிச்சுன்ட்டு ஃபீலிங்கா வருவான்னு பார்த்தா கடையில இருக்கிற ஆம்பர்னு ஒரு கஸ்டமர் கிட்ட இனிமேல் அந்த கடையில இருக்க மாட்டாங்க, உங்க நம்பர் வேணா தெரியுங்களா அப்படின்றான். அப்புறம் ஆம்பரையும் ஷேர் பண்ணிட்டு ஈவினிங் ஃபுல்லா அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணிட்டு நைட்டு அவனோட அப்பா அம்மா டின்னருக்கு கூப்பிட்டுருக்காங்கன்ட்டு அவங்க வீட்டுக்கு போறான். அவனோட அப்பா அம்மா இவனை மட்டும் டின்னருக்கு கூப்பிடல, அவனோட அண்ணன் ஜாஸ், அவன் அண்ணன் பொண்டாட்டி எல்லாருமே டின்னருக்கு கூப்பிட்டுருக்காங்க. ஜாஸ் தனியா ஒரு மெடிக்கல் சாஃப்ட்வேர் கம்பெனி நடத்தி அவன் ஒய்ஃபோட தனியா ஒரு ஜாலியான லைஃப் வாழ்ந்துட்டு இருக்கான். ஜேமியோ மெடிக்கல் காலேஜ்ல டிராப் அவுட் பண்ணிட்டு கிடைக்கிற வேலைகளை பண்ணிட்டு ஜாலியா பொண்ணுங்களோட சுத்திட்டு இருக்கான். அப்போ சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அவனோட அப்பா அம்மா, ஜேமி எங்களுக்கு உன்னோட அண்ணனோட வாழ்க்கையை நினைச்சா கவலையே இல்லப்பா, ஆனா உன்னோட வாழ்க்கையை நினைச்சாதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு, நீ எப்பதான் உருப்பட போறன்ட்டே தெரிய மாட்டேங்குது, ஜாஸ் நீ அவனோட அண்ணன் தானே, அவனுக்கு தான் நல்ல வழி காட்டுறான்றாங்க. அப்போ ஜாஸ் ஜேமி கிட்ட, ஏ இங்க பாடுற நாள்ல இருந்து ஃபைசர் ஒரு செமினார் நடத்த போறாங்க, அதை அட்டன் பண்ணி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணினா அவங்களே மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் வேலை தராங்கன்றான். அதே மாதிரி ஜேமியும் அங்க போய் அட்டன் பண்ணி இந்த மெடிக்கல் ரெப் வேலையை வாங்கிடுறான். ஆனா அந்த வேலையோ அவனை படாத பாடுபடுத்துது. மலையில கூட டாக்டர்ஸுங்க கிட்ட எங்களோட மாத்திரையை வாங்கிக்கோங்க, எங்களோட மாத்திரையை வாங்கிக்கோங்கன்ட்டு வித்துட்டு இருக்கான். அப்போ அவனோட ஏரியா மேனேஜர், இங்க பாரு ஜேமி, நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு டாக்டர் கிட்டயா கெஞ்சிட்டு இருந்தோம்னா வேலைக்கே ஆகாது, இந்த ஊர்லயே பெரிய கிளினிக் வச்சிருக்கிறது இந்த டாக்டர் தான், இவனை எப்படியாவது கன்வின்ஸ் பண்ணி நம்ம மாத்திரையை வாங்க வச்சிட்டினா அதுக்கப்புறம் மற்ற டாக்டர் எல்லாம் நம்ம மாத்திரையை ஆட்டோமேட்டிக்கா வாங்கிடுவாங்க. ஸோ இப்போ உன்னோட வேலை இந்த டாக்டர் கிட்ட எப்படியாவது நம்மளோட மாத்திரையை வித்தாகணும்ன்றாரு. ஆனா ஜேமியால அந்த டாக்டரை மீட் கூட பண்ண முடியல. அதனால அங்க ரிசப்ஷன்ல இருக்கிற பொண்ணுங்க கிட்ட எல்லாம் ஃபிளர்ட் பண்ணி எப்படியாவது இந்த டாக்டரை மீட் பண்ணிடலாம்னு ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அதே மாதிரி ஒரு பொண்ணை உஷார் பண்ணிட்டு அந்த ஹாஸ்பிட்டல்ல ஏற்கனவே கொடுத்துட்டு இருக்க ஒரு குறிப்பிட்ட மெடிசன்ஸ் எல்லாம் திருடிட்டு வந்து டஸ்ட்பின்ல போட்டுறான். இப்படியே சில நாட்கள் நகர ஒரு நாள் அந்த டாக்டர் வெளியே வரும்போது அவரை மீட் பண்றான்.
ஹலோ டாக்டர், என்னோட கம்பெனியே உங்களுக்கு அன்பளிப்பா ஒரு அமௌண்ட் கொடுத்துருக்காங்க, இனிமே எங்களோட மருந்து பிரிஸ்கிரைப் பண்றீங்களான்ட்டு கேட்கறான். அட என்னப்பா நீங்கன்ட்டு இவர் காசை வாங்கிட்டு சரி உன்னோட மருந்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்ட்டு நாளைக்கு கிளினிக்கு வந்து எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுன்றாரு. அதே மாதிரி ஜேமியும் அடுத்த நாள் காலையில ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அந்த டாக்டரோட இன்னொரு கோட்டை போட்டு ஜாலியா பேசிட்டு இருக்கான். ஹே கொஞ்ச நேரம் வெளியேறம்பா, நான் ஒரு பேஷண்ட்டை பார்த்துட்டு வரேன்றாரு. ஆனா ஜேமியோ வெளியே எனக்கு ரொம்ப போர் அடிக்குது டாக்டர், என்ன உங்களோட இன்டர்ன்னு சொல்லி உள்ள கூட்டிட்டு போங்களேன்றான். சரி வந்து தொலைன்ட்டு உள்ள கூட்டிட்டு போனா அங்க மேகின்ட்டு ஒரு பேஷண்ட் உட்காந்துருக்காங்க. அவங்கள பார்த்தோன்னே ஜேமி, டாக்டர் இவ்வளவு அழகா இருக்காங்களே, இவங்களுக்கெல்லாம் நோய் வருமான்றான். அதுக்கு டாக்டரோ ஏன்டா அழகா இருந்தா நோய் வராதான்றாரு. இதையெல்லாம் கவனிச்சுட்டு இருக்க மேகி, எக்ஸ்கியூஸ் மீ, யார் நீங்க டாக்டர், யார் இவர், எதுக்காக உள்ள வந்திருக்காருன்றாங்க. டாக்டரோ என்ன சொல்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்க சமயத்துல ஜேமியை மேகி கிட்ட நான் அவரோட இன்டர்ன்ட்டு சொல்லி இன்ட்ரோ கொடுத்துக்கிறான். அப்போ டாக்டர் மேகி கிட்ட மெடிசன்ஸ்லாம் ஒழுங்கா எடுத்துக்கிறீங்கல்ல, கொஞ்சம் மிஸ் பண்ணா கூட ப்ராப்ளம் ஆயிடும்ட்டு சொல்றாரு. அதுக்கு மேகி மெடிசன்ஸ்லாம் ஒழுங்கா தான் எடுத்துட்டு இருக்கேன் டாக்டர், ஆனா நேத்துல இருந்து என்னோட லெஃப்ட் பிரஸ்ட்ல ஏதோ காயம் இருக்கிற மாதிரி இருக்காது, என்னன்னு கொஞ்சம் பாருங்களேன்ட்டு காட்டுறாங்க. ஜேமியோ வாயை பொளந்துட்டு எட்டி பாக்குறான். அப்போ டாக்டர் இது சிலந்தி கடிமா, பெருசா பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லைன்றாரு. சரிம்மா மெடிசன்ஸ் ஒழுங்கா ஃபாலோ பண்ணிட்டு அடுத்த மாசம் செக்அப் வந்துட்டு மேகியை அனுப்புறாரு. அப்போ மேகி திரும்பி ஜேமியை பார்த்து ஆக்வர்டா சிரிக்கிறாங்க. அடடா இவன் இருக்கிறத மறந்துட்டு காட்டிட்டோமே, சரி அவனும் டாக்டர் தானே, தப்பாலாம் பார்த்துருக்க மாட்டேன்ட்டு மனசுல நினைச்சிட்டு வெளியே போறாங்க. அப்போ டாக்டர் ஜேமியுமே உன்னோட மருந்துகளை எடுத்துட்டு வந்துட்டு வெளியே அனுப்புறாரு. சரின்ட்டு ஜேமி பார்க்கிங்ல அந்த மருந்துகளை எடுத்துட்டு இருக்க சமயத்துல பின்னாடி இருந்து வந்து யாரும் அவன் மண்டையிலே அடிச்சிடுறாங்க. யாரான்னு பார்த்தா அது மேகி. ஏன்டா என்கிட்ட மெடிக்கல் இன்டென்ட் போய் சொல்லி என்ன நீ அப்படி பார்த்துட்டு இல்லைன்ட்டு சொல்லி செம்மடி அடிக்கிறாங்க. ஜேமியோ எங்க நான் இன்டென்ஷனலா அங்க வரலங்க, it just ஹேப்பன்றான். அதை கேட்குற மேகி it just ஹேப்பன்டா அப்படின்ட்டு அவன ஒரு போட்டோ எடுத்துக்கிட்டு உன்னை என்ன பண்றேன்னு பாருன்ட்டு அங்க இருந்து கோவமா போறாங்க. ஜேமியோ அந்த பொண்ணு அடுத்து என்ன பண்ண போறாங்கன்ட்டு யோசிச்சுட்டு இருக்க சமயத்துல ஜாஸ் அவனோட வீட்டுக்கு வந்து என்னை என் பொண்டாட்டி வீட்டை விட்டு துரத்திட்டாடா, கொஞ்ச நாள் உன் வீட்டுல இருந்துக்கிறேன்டான்ட்டு படுத்து தூங்குறான். அப்போ ஜேமி அந்த ஹாஸ்பிட்டல் ரிசப்ஷன்ல ஒரு பொண்ணை ஷேர் பண்ணி வச்சிருந்தான் இல்லையா, அவங்களுக்கு கால் பண்ணி மேகியோட ஃபோன் நம்பர் வாங்கிட்டு அவங்களுக்கு கால் பண்றான். மேகி நான் தான் ஜேமி பேசுறேன், நான் வேணும்ட்டு எல்லாம் பண்ணலங்க, என்ன மன்னிச்சிடுங்கன்றான். மேகியோ ஓ நம்பர் வாங்கி பேசுற அளவுக்கு உனக்கு தைரியம் வந்துச்சான்றாங்க. இதெல்லாம் நடந்துட்டு இருக்க சமயத்துல ஜாஸ் வர இருந்து வந்து டே தம்பி ஃபிகர் கிட்டயா பேசிட்டு இருக்க, நான் ஃபிகருங்க கிட்ட எல்லாம் பேசினதே இல்லடா, கொஞ்ச நேரம் பேசிக்கிறேன்ட்டு போனை போடுங்கிறான். டே ஆனா அது என்னோட ஃபிகர் இல்லடா, என்னோட ஃப்ரெண்டுடான்ட்டு அவனோட வாயை புத்தி மேகி உங்களை ஒரே ஒரு முறை நேர்ல பார்க்கணும் போல இருக்கு மேகி, எங்க வரணும்னு சொல்லுங்க ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு கெஞ்சுறான். சரி மேகியும் வந்து தொலைன்ட்டு அவங்க வேலை பார்க்குற ரெஸ்டாரண்ட் அட்ரஸை கொடுத்துட்றாங்க. அன்னைக்கு ஈவினிங்கே ஜேமியும் அவங்கள பார்க்க ரெஸ்டாரண்ட்டுக்கே போயிட்டான். அங்க அவங்கள உஷார் பண்றதுக்காக ஒரே கவிதையா சொல்லிட்டு இருக்கான். இதையெல்லாம் பாக்குற மேகி ஹே என்னடா மேட்ரு பண்ணுமா, வா என்னோட ஃபிளாட்டுக்கு போகலாம், ஒன் நைட் செஷன் தான், அதுக்கப்புறம் திரும்பி பார்க்காம போயிடணும் சரியான்ட்டு ஃபிளாட்டுக்கு கூட்டிட்டு போய் பயங்கரமா வைல்டா இன்டிமேட்டா பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு நைட்டுக்கு பிளான் போட்டவங்க அவங்க ரெண்டு பேருக்குமே மியூச்சுவலா பிடிச்சி போய் எப்பப்பெல்லாம் தோணுதோ அப்பப்பெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இன்ஃபேக்ட் மேகி வேலை பார்க்குற ஸ்டாஃப் ரூமை கூட விட்டு வைக்கல. ஒரு நாள் மேகி ஜேமியோட அப்பார்ட்மெண்ட்டுக்கே வந்து நான் செம்ம வைல்டா இருக்கேன், என்னால கண்ட்ரோலே பண்ண முடியல, வா பண்ணலாம்ன்ட்டு அண்ட்ரஸ் பண்ணி நேக்கடா நிக்கிறாங்க. அந்த சமயத்துல ஜாஸ் டே தம்பி யாரா இதுன்றான். ஜேமியோ டே அண்ணா கண்ணை முடுறா திரும்பி படுறான்ட்டு அவனை மிரட்டிட்டு மேகி அவனோட ரூமுக்கு கூட்டிட்டு போயிடுறான். ஹே லூஸ் ஆயிடி நீ, யாராவது இருக்காங்களான்ட்டு பார்க்க மாட்டியான்ட்டு அவங்கள திட்டுறான். மேகியோ ஹே அடுத்த முறை பாத்துக்கிறேன்டான்ட்டு அவங்க வந்த வேலையை ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நாள் ஜேமி ஹாஸ்பிட்டலுக்கு போய் அவன் வழக்கமா குப்பை தொட்டியில போடுற மருந்து எடுத்துட்டு வந்து குப்பை தொட்டியில கொட்டிட்டு இருக்கான். அந்த சமயத்துல அந்த மருந்தை சப்ளை பண்ற மெடிக்கல் ரிப் கிட்ட வகையா மாட்டிக்கிறான். அவனை போட்டு இவனை செம்மடி அடிச்சிடறான். இனிமே என்னோட மருந்தை தொட்டினா அதுக்கப்புறம் நடக்கிறதே வேறன்ட்டு மிரட்டினது மட்டும் இல்லாம, ஆமா நீ மேகி கூட வேற சுத்திட்டு இருக்கியாமே, இனிமே அவளை பார்க்க போகாதன்ட்டு வேற மிரட்டுறான். அடுத்த நாள் ஜேமி சாப்பாடு வாங்கிட்டு மேகி கூட ஒன்னா சாப்பிடலாம்ன்ட்டு அவங்க அபார்ட்மெண்ட்டுக்கு போயிட்டு இருக்கான். அப்போ மேகி அவங்க எடுத்த போட்டோகிராஃப்ஸ்லாம் ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு போட்டோ எடுக்கிறது ஒரு ஹாபி மாதிரி. சாப்பாடு வாங்கிட்டு வர ஜேமியை பாக்குற மேகிக்கா ஆச்சரியம், இது வரைக்கும் நான் பழகுன யாருமே என் கூட ஒன்னா சாப்பிடணும்ட்டு நினைச்சது கூட இல்ல, உனக்கு ஏன் இப்படி தோணி இருக்குன்ட்டு கேக்குறாங்க. தெரியல ஏதோ தோணுச்சே வந்தன்றான். அதுக்கப்புறம் அன்னைக்கு நைட்டு ஜேமி அங்கேயே ஸ்டே பண்றான். ரெண்டு பேரும் கொஞ்சம் அப்படி இப்படின்ட்டு இருந்த பிறகு ஒன்னா பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ மேகி, என்ன ஜேமி உன் கம்பெனி வயக்ரான்ட்டு ஏதோ ஒரு பவர்ஃபுல்லான மாத்திரை ரெடி பண்ணிட்டு இருக்காங்களாமே, மாத்திரை ரெடி ஆயிட்டுன்னு நாம ஒரு ட்ரையல் பார்க்கலாமான்ட்டு சிரிச்சுட்டே கேக்குறாங்க. ட்ரையல் தானே கண்டிப்பா பார்த்துலாமான்ட்டு அப்படியே பேசிட்டே ரெண்டு பேரும் தூங்கிடுறாங்க. காலையில எழுந்தோன்னே மேகி காஃபி போடலாம்னு ட்ரை பண்றாங்க. ஆனா அவங்கனால அந்த பேக்கெட்டை கூட ஓபன் பண்ண முடியல. தயக்கத்தோட ஜேமி கிட்ட இதை கொஞ்சம் ஓபன் பண்ணி தாடா காஃபி போடுறேன்றாங்க. ஜேமியும் அப்ப அதை பெருசா எடுத்துக்கல. மேபி மேகி தூக்க கலக்கத்துல இருக்கிறதுனால பேக்கெட்டை பிரிக்க முடியலன்னு நினைச்சு அந்த பேக்கெட்டை பிரிச்சு கொடுக்குறான். அப்புறமா அன்னைக்கு நைட்டு ஜேமி அவனோட அண்ணனை அவனோட மேனேஜர் கிட்ட இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு, என்ன நாம ஏதோ புதுசா மருந்து கண்டுபிடிச்சிட்டு இருக்கோமாமே, இனிமே நான் இந்த மெடிசனை தான் சேல் பண்ண போறேன்ட்டு பயங்கரமா சேல் பண்ணிட்டு இருக்கான். அண்ட் அந்த மெடிசன் ரிலீஸ் ஆனோன்னா ஹோல் கண்ட்ரிலேயே பயங்கர ஃபேமஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஜேமியும் ஓரளவு நல்லா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டான். இப்படியே நாட்கள் நகர ஒரு நாள் ஜேமி மேகி கிட்ட, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் மேகி, ஆனா அதை என்னால சொல்லவே முடியல, எனக்குள்ள ஏதோ பண்ணுது மேகி, எப்பயும் உன்னை பார்த்துட்டே இருக்கணும் போல, உன்னோட குரலை எப்பயும் கேட்டுட்டே இருக்கணும் போலலாம் தோணுதுன்றான். அதுக்கு மேகி என்னடா ப்ரொபோஸ் பண்ண போறியான்ட்டு கேக்குறாங்க. நான் தான் உன்கிட்ட ஆரம்பத்திலேயே சொன்னேன்ல எனக்கு இந்த மேரேஜ் லைஃப்ல எல்லாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைன்ட்டு. எனக்கும் தான் இன்ட்ரெஸ்ட் இல்லை Maggie, but you know something, when I am with you I feel so பிளஸ்டுன்றான். அதுக்கு மேகியோ, டேய் ரொம்ப பண்ணாதடா, அந்த மருந்து வைக்கிறவன் என்கிட்ட பழகாதன்ட்டு உன்னை அடிச்சான் இல்லையா, நீ சொல்லனா எனக்கு தெரியாதுன்னு நினைக்கிறியா, உனக்கு இப்ப அவன் யாரு எதுக்காக என் கூட பழக கூடாதுன்னு சொன்னான்ட்டு தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அவனை தான் நான் கட்டிக்கிறதா இருந்தேன், ஆனா எனக்கு பார்க்கின்சன் நோய் இருக்கிறதால அவன் என்னை விட்டுட்டு போயிட்டான், அதுக்கப்புறம் நான் யார் கூட சுத்தினாலும் டேட் போனாலும் அவங்களெல்லாம் பிடிச்சி மிரட்டிட்டு இருக்கான்றாங்க. அப்போ ஜேமி அவனை விட்டு தள்ளு மேகி, எனக்கு உனக்கு இப்படி ஒரு நோய் இருக்குன்ட்டு ஏற்கனவே தெரியும், அன்னைக்கு நீ காஃபி பாக்கெட்டை பிரிக்க கஷ்டப்படும் போதே நான் நினைச்சேன் மேகி, நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மீட் பண்ணும்போது ஒரு டாக்டர் இருந்தார் இல்லையா, அவர்கிட்ட உனக்கு என்ன நோயின்ட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன்றான். அதை கேட்டோன்னு செம்ம கோபமாக்குற மேகி, அப்போ நீ எனக்கு இப்போ ப்ரொபோஸ் பண்ணதெல்லாம் என் மேல இருக்கிற சிம்பத்தினாலயா, என்னால யார் துணையும் இல்லாம தனியா வாழ முடியாதுன்னு நினைக்கிறியா, இனிமே நான் பார்க்க வராத ஜேமின்ட்டு திட்டி அனுப்பிச்சிடுறாங்க. அடுத்த நாள் ஜேமி மேகி கிட்ட பேசலாம்ட்டு வரான். அப்ப மேகி அவங்க சஃபர் ஆயிட்டு இருக்க அந்த நோயில கஷ்டப்படுற வயசானவங்க எல்லாரையும் சீப்பான மெடிசன்ஸ் வாங்கிட்டு வரலாம்ட்டு கனடாக்கு பஸ்ல கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க.
ஜேமியும் கொஞ்ச நேரம் பேசு மேகின்ட்டு கெஞ்சுறான். ஆனா மேகியும் இனிமே உங்ககிட்ட பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை ஜேமின்ட்டு கிளம்பிடுறாங்க. அப்போ ஜேமி மேகி அடுத்த நாள் வர வரைக்கும் அங்கேயே கார்லயே தங்கிடுறான். அடுத்த நாள் வந்து ஜேமியை பாக்குற மேகி, நீ ஃபுல் நைட்டும் வீட்டுக்கு போகாம இங்கேயே தான் இருந்தியான்ட்டு கேக்குறாங்க. அதுக்கு ஜேமி, ஆமா காதலன் காதலிக்காக எத்தனை நாட்கள் வேணாலும் காத்துட்டு இருக்கலான்றான். டே டே டயலாக்லாம் விடாதடா, நிஜமா உனக்கு என் மேல சிம்பத்திலாம் இல்ல இல்லன்றாங்க. ஜேமி அதுக்கு பதில் எதுவும் சொல்லாம hey Maggie I love you அப்படின்ட்டு அவங்க அபார்ட்மெண்ட்டுக்கு கூட்டிட்டு போறான். அப்போ அவங்க ரெண்டு பேரும் ஹாப்பியா பேசுறதெல்லாம் ஒரு வீடியோவா ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல மேகி, ஜேமி நான் உன்னை ஆரம்பத்துல ஒரு போட்டோ எடுத்தேன்ல, அது ஏன் தெரியுமா? நான் சின்ன வயசுல இருந்து நல்லா வரைவேன், பெருசானு ஒரு பெரிய ஆர்டிஸ்ட் ஆகலாம்னு தான் நினைச்சேன். பட் ஆனா கை நடுங்க ஆரம்பிச்சதால என்னால வரைய முடியல. சரி போட்டோஸாவது எடுக்கலாம்ன்ட்டு போட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன்றாங்க. என்னை பாத்துக்கிறதுக்கு யாரும் இல்லை ஜேமி, உன்னை அடிச்சானே அவன் என்ன ஆரம்பத்துல கல்யாணம் பண்ணிக்கிறதா சொல்லி தான் பழகணும். ஆனா எனக்கு இந்த நோய் இருக்குன்ட்டு தெரிஞ்சோன்னே என்னை விட்டுட்டு போயிட்டான். அதனால நீயும் என்னை எங்க விட்டுட்டு போயிடுவோன்ட்டு பயந்து தான் உன்னை அன்னைக்கு திட்டி அனுப்பிச்சன்றாங்க. ஸோ மேகி இப்படி ஓப்பன் அப் ஆகி ஜேமி கிட்ட எல்லாம் ஷேர் பண்றதால ஜேமி சரி அவங்க நல்லா ஃபீல் பண்ணுவாங்கன்ட்டு அவங்க கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்போ ஜேமி அவனோட அபார்ட்மெண்ட்ல இருக்கிற திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வந்து வேலைக்கு கூட போகாம அவங்க கூட நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். அப்போ மேகி எனக்கு எதுவும் ஆகாதுடா, போய் ஒழுங்கா வேலையை பாருன்ட்டு வேலைக்கு அனுப்புறாங்க. அதுக்கு ஜேமி, ஏய் அப்படிலாம் பயப்படல மேகி, வேலையெல்லாம் சீக்கிரமா முடிச்சுட்டு தான் வரேன்றான். சரி ஓகேடா, நைட்டு மேனேஜர் கூப்பிட்டாருனால போயிட்டு வந்துட்டு அனுப்புறாங்க. அப்போ அந்த மேனேஜர் வேற ஒரு ஸ்டேட்ல இந்த மெடிசனை பத்தி ஒரு செமினார் எடுக்கணும், அதிகமா சேல் பண்ண நீ தான் செமினார் எடுக்கணும்ட்டு மேனேஜ்மெண்ட்ல சொல்லிட்டாங்க, போயிட்டு வாடான்றாரு. அப்போ ஜேமி இந்த விஷயத்த வந்து மேகி கிட்ட சொல்றான். மேகி ஜேமி இல்லாத டைம்ல அவங்க வச்சிருந்த மெடிசன் காலி ஆனதால ரொம்ப வீக் ஆயிட்டாங்க. சரி ஜேமி வந்துட்டு வாங்கிட்டு வர சொல்லாமட்டு இவங்க நினைச்சிட்டு இருக்க சமயத்துல ஜேமி உடனே அந்த செமினாருக்கு போகணும்ட்டு கிளம்பிட்டு இருக்கான். அதையெல்லாம் கவனிக்கிற மேகி நாம ஜேமி லைஃப்ல இருந்தா அவனுக்கு தடையா தான் இருப்போம்ட்டு அவனு கோவமா திட்டுற மாதிரி நடிச்சு அனுப்பிச்சிடுறாங்க. ஆனா அவன் போயிட்ட பிறகு அவங்களால நார்மலா நிக்க கூட முடியல. கை நடுங்கி கால் தடுக்கி கீழே விழுந்துட்டாங்க. சத்தத்தை கேட்டு உடனே ஜேமி ஓடி வந்து அவங்கள கட்டி பிடிச்சி அவங்களையும் அந்த செமினாருக்கு அழைச்சிட்டு போறான். அந்த ஊர்ல ஜேமி ஒரு பக்கம் செமினார் எடுத்துட்டு இருக்க சமயத்துல பக்கத்துல பார்க்கின்சன் நோய்க்காக ஒரு விழிப்புணர்வு மீட்டிங் நடக்குதுன்ட்டு மேகி அதை அட்டன் பண்ண போயிருக்காங்க. அப்ப அந்த நோயால பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் மத்தவங்களை என்கரேஜ் பண்ற மாதிரி பாசிட்டிவா பேசிட்டு இருக்காங்க. அப்ப மேகி செமினார் முடிஞ்சோன்னு ஜேமி இங்க வர சொல்லி ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிடுறாங்க. ஜேமியும் செமினார் முடிச்சுட்டு அந்த இடத்துக்கு வரான். அப்ப அங்க இருக்க ஒருத்தர், என்னப்பா சின்ன வயசு பையனா இருக்க இங்க என்ன பண்றேன்றாரு. அப்போ ஜேமி என்னோட பார்ட்னருக்கு இந்த நோய் இருக்கு, அவங்க கூட வந்திருக்கன்றான். அதுக்கு அந்த ஆளு கல்யாணம் பண்ணிட்டியான்னு கேக்குறாரு. பண்ணலனா உடனே அவளை விட்டு போயிட்டு வேற ஒரு நல்ல வாழ்க்கையை ஏற்படுத்திக்கோ, இல்லைன்னா அவளோட யூரினையும் ஷிட்டையும் அள்ளி போட்டு உன்னோட பாதி காலம் முடிஞ்சிரும்ன்றாரு. அதுக்கு ஜேமியோ வயசானவர் நல்ல அட்வைஸ் கொடுப்பீங்கன்னு பார்த்தா விட்டு போன்னு சொல்றீங்களேன்றான். இங்க பாரு தம்பி, ஒரு நல்ல எண்ணத்துல தான் சொன்னேன், கேக்குறதும் கேட்காததும் உன்னோட விருப்பம்ட்டு அவர் அங்கிருந்து கிளம்பிடுறாரு. ஜேமியும் இப்ப லைட்டா அவனோட ஃபியூச்சரை நினைச்சு பயப்பட ஆரம்பிக்கிறான். ஆனா அந்த மீட்டிங் முடிஞ்சோன்னா சம புத்துணர்ச்சியா வெளியே வர மேகி ஜேமி கிட்ட மொத மொத ப்ரொபோஸ் பண்றாங்க. என்னோட ஃபியூச்சர் எப்படி இருக்க போதுன்ட்டு ரொம்ப பயத்துல இருந்தேன் ஜேமி, ஆனா நீ என்னோட லைஃப்ல வந்துட்ட பிறகு இப்ப எனக்கு பயமே இல்லைன்ட்டு I love யூன்றாங்க.
மேகி நீ என் கூட இருக்கிற வரைக்கும் பயமே இல்லைன்ட்டு ஜேமி கிட்ட சொல்ற சமயத்துல ஜேமி அவனோட ஃபியூச்சரை நினைச்சு பயப்பட ஆரம்பிச்சிட்டான். ஆனா மேகி கிட்ட அதை எக்ஸ்பிரஸ் பண்ணாம வீட்டுக்கு வந்துட்டோன்னே இந்த நோய்க்கு ஏதாவது மருந்து இருக்குமான்ட்டு தேடிட்டு இருக்கான். அந்த டாக்டர் கிட்ட எல்லாம் வேற போய் கேக்குறான். அவரோ இதுக்கு பெர்மனண்டான மருந்து இல்லப்பா, தற்காலிகமா அப்பப்ப வேணா மெடிசன் கொடுத்து சரி பண்ணலாம், நிரந்தரமான மெடிசன் இன்னும் கண்டுபிடிக்கலன்றாரு. ஆனா ஜேமியோ இதுக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு தீர்வு கிடைக்கும்ட்டு அவன் சம்பாரிச்ச எல்லா காசையும் செலவு பண்ணி மேகிய ஊர்ல இருக்கிற பெரிய பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு எல்லாம் கூட்டிட்டு போறான். அப்போ ஒரு நாள் வேற ஒரு ஸ்டேட்ல பெரிய டாக்டரை பார்க்கலாம்ட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போறாங்க. ஆனா அந்த டாக்டர் அவைலபிள் இல்ல, நாளைக்கு ரீஸ்கெடியூல் பண்றதா ரிசப்ஷன்ல சொல்றாங்க. ஆனா ஜேமி அவங்கள பயங்கரமா கத்த ஆரம்பிக்கிறான். ஏன்னா இன்னைக்கே ரிட்டர்ன் பிளைட் போட்டிருக்கான், இங்க தங்குறதுக்கு கூட அவங்க கிட்ட காசு இல்ல. இதையெல்லாம் கவனிக்கிற மேகி, உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க, எனக்கு இந்த நோய் குணமானாதான் நீ என் கூட இருப்பியா? அப்ப ஆரம்பத்துல என்ன விட்டு போனவனுக்கும் உனக்கும் என்ன வித்தியாசம் ஜேமி? நான் இப்படிதான் இந்த நோயை குணப்படுத்த முடியாது, எனக்காக யாரும் கஷ்டம்லாம் பட வேணாம்ன்ட்டு ஜேமிய கண்ணா பின்னான்ட்டு திட்டி அனுப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் ஜேமியும் அவனோட திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு அவங்க அபார்ட்மெண்ட்ல இருந்து கிளம்பிடுறான். கொஞ்ச நாட்களுக்கு அப்புறம் ஜேமியோட மேனேஜர் அவனை ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வர சொல்லியிருக்காரு. அங்க போய் பார்த்தா மேகி வேற ஒருத்தரோட வந்திருக்காங்க. சரி பார்த்தும் பார்க்காத மாதிரி போக கூடாதுன்ட்டு மேகி ஜேமி கிட்ட எப்படி இருக்குன்ட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ஜேமியோட மேனேஜர் உள்ள வந்து, நீ தானே மேகி, உன்னை பத்தி நிறைய சொல்லியிருக்காமா, எப்ப கல்யாணம்னு கேக்குறாரு. மேகி அதுக்கு பதில் எதுவும் சொல்லாம அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் ஜேமி அவனோட மேனேஜர் கிட்ட நடந்ததெல்லாம் சொல்லி நாங்க பிரிஞ்சிட்டோம்ன்றான். அதுக்கு அந்த மேனேஜர், சரி எல்லாம் நல்லதுக்குன்னு நினைச்சுக்கூடா, இங்கே இருந்தா உனக்கு அவன் ஞாபகமாவே இருக்கும், வேற ஒரு ஸ்டேட்ல உனக்கு மேனேஜர் போஸ்ட் வாங்கி தரேன் கிளம்புன்றாரு. ஜேமி என்ன பண்றதுன்னு தெரியாம வேண்டா வெறுப்பா கிளம்பிட்டு இருக்கான். அப்போ அவனும் மேகியும் பேசி ரெக்கார்ட் பண்ணியிருந்த வீடியோ டேப் கிடைக்குது. அதுல மேகி, என்ன ஆனாலும் என்னை விட்டுட்டு போயிடாதே ஜேமி, நானே உன்னை விட்டுட்டு போக சொன்னா கூட என்னை விட்டுறாதடான்ட்டு சொல்லியிருக்காங்க. அதை கேட்டோன்னே ஜேமி உடனே மேகியை பாக்குறதுக்காக அவங்க ரெஸ்டாரண்ட்டுக்கு போறான். அப்போ ரெஸ்டாரண்டோட ஓனர், மேகி இன்னைக்கு லீவுப்பா, மருந்து வாங்குறதுக்காக கனடா போயிட்டு இருக்கான்றாரு. உடனே ஜேமி மேகியை இப்ப பார்த்தே ஆகணும்ட்டு கார்ல வேகமா போயிட்டு இருக்கான். அவனை பார்த்து ஷாக் ஆகுற மேகி உடனே பஸ்ஸை நிப்பாட்டி இறங்கி, என்னதாண்டா வேணும் உனக்கு, என்னை நிம்மதியா இருக்க விட மாட்டியான்றாங்க. நீ தாண்டி வேணும், நீ இருந்தா தாண்டி நிம்மதியா இருப்பேன்றான். ஜேமி டயலாக்லாம் விடாத, இது லைஃப், திரும்பவும் என்ன கஷ்டப்படுத்தாதடான்றாங்க. உன்னை தனியா கஷ்டப்பட விட்டுற மாட்டேன் மேகி, நீ தான் என்னோட லைஃப்ன்றான். என்னால பாத்ரூம் கூட தனியா போக முடியாதுடான்றாங்க. அதுக்கு ஜேமியாவும், எனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தா நான் தானே அந்த குழந்தைய கூட்டிட்டு போகணும், இனிமே உன்னை எப்பயும் விட்டுட்டு போக மாட்டேன் பேபின்றான். இத சொல்றதுக்கு உனக்கு இவ்வளவு நாள் ஆச்சாடான்ட்டு மேகி அழுதுட்டே அவனை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஜேமியா அவன் டிராப் அவுட் ஆன காலேஜ்லயே திரும்ப சேர்ந்து நல்லா படிச்சு மேகியை கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்றான். I hope you guys like the video. மறக்காம லைக் பட்டனை தட்டிட்டு இந்த மாதிரி நிறைய கதைகள் கேட்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Will meet you on the next story. Until then, take care.